வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், மும்மொழி கொள்கையை எதிர்த்து நேற்று திமுக சார்பில் நடந்த ஒரு மிகப்பெரிய போராட்டம், திமுக கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாருமே வந்து அதில் பங்கு பெற்றாங்க. அதாவது உலக அளவில் ரீச் ஆயிருக்கக்கூடிய ஒரு போராட்டமாக அது இருந்தது. ஏன்னா ஹிந்தி திணிப்புக்கான பல போராட்டங்களை நம்ம பார்த்துருக்கோம், ஆரம்ப காலத்துல இருந்தே அதை பற்றின ஹிஸ்டரியெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். திரும்பவும் அந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை உருவாக்கிடாதீங்க அப்படின்றதுக்கான ஒரு கண்டன போராட்டமாகவும் இது இருந்தது. இது ஒரு பக்கம் ஒரு எச்சரிக்கை விடுற வகையில் இது இருந்தது.
ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாணக்கியா சேனல்ல வந்து எடுத்து போட்டிருக்காங்க, நாங்கள் பாருங்க உத்தரப்பிரதேசத்தில் வந்து போன வருஷம் மும்மொழி கொள்கையை வந்து எக்ஸிக்யூட் பண்ணோம், அங்கே தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் வந்து பாருங்க, அந்த டீச்சரை பாருங்கன்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. உடனே இன்னொரு ஆளு இன்னொரு வீடியோவை எடுத்து போட்டார்.
குறிப்பாக அந்த போராட்டத்தை வந்து இன்றைக்கு இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் நடத்துகிறாங்க. மும்மொழி கொள்கைக்கு தமிழ்நாட்டில் வந்து இடம் கிடையாது, நீங்கள் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத வச்சு தான் போராட்டம். குறிப்பாக திரு அன்பில் மகேஷ் அவர்களுடைய பேச்சு ரொம்ப கடுமையாக இருந்தது. ஒரு கல்வி அமைச்சராக, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக மாணவர்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு போய் சேரக்கூடிய கல்வியை விட மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை வந்து கை வைக்கிறாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ குரூரமான ஒரு மனப்பான்மை இருந்தால் இந்த மாதிரிலாம் விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தான் வந்து அவர் வந்து போட்டு வெளு வெளுன்னு வெளுத்திருந்தார். அதற்கு பிறகு பல்வேறு தலைவர்கள் பேசினாலும் உண்மையில் வந்து என்ன நடந்திருக்கணும்னா, இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கும்போது பாஜகவுடன் கூட்டணியில் இல்லாத அதிமுக, அது இப்போ நினச்சி பாருங்கன்னா, இந்த இடத்துல இது அதிமுக ஆட்சியாக இருந்து பாஜக இப்படி சொல்லியிருந்தால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக என்னென்னலாம் பண்ணியிருக்கும். இன்றைக்கு வந்து எண்ணெய் கரண்டி கையில் வச்சுருக்கிறதும் வெறுங்கரண்டியை வச்சுருக்கிறதுக்கான வித்தியாசம்தான் வந்து ஆட்சி பொறுப்புக்கும் ஆட்சி இல்லாத நிலைமைக்கும். இப்போ திமுகங்கிற ஒரு ஒரு கட்சி வந்து கையில் எண்ணெய் கரண்டியை வச்சுருக்கு, ஆட்சி பொறுப்புங்கிறது. அப்போ வந்து மெதுவாக தான் நடக்க முடியும், சிந்தாமல் தான் நடக்க முடியும், அதனால் அடக்கமாக தான் இருக்க முடியும். ஆனால் நீ எதிர்கட்சி, நீ வெறுங்கரண்டியை வச்சுருக்க, நீ என்னென்ன பேசலாம். நேற்றையிலேருந்து வந்து நேற்றைக்கு வந்து அமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் துணை முதல்வர் வந்து என்ன சொல்கிறாரு, நீங்கள் வாங்க போராட்டத்துக்கு எங்களோட இணைந்து நில்லுங்கன்னு கூப்பிட்றாரு.
சார், இந்த போராட்டத்துக்கு மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு
நீ என் மேடையில் கூட ஏற வேணாம், ஏன் நீ ஏன் போய் போராடியா, தனியாக கூட ஒரு போராட்டம் பண்ணியா அப்படிங்கிறது தானே அவருடைய.
பல முறை அவர் வந்து சொல்லியிருக்காரு, எங்களோட சேர்ந்து நின்று எதிர்த்து நில்லுங்க அப்படின்ட்டு, எங்களோட சேருங்க அப்படின்னா எதுக்குமே வந்து அதிமுக சார்பில் பதில் வரல. அதேதான்.
அதிமுக ஆட்சி காலத்தில் கவர்னர் வந்து ஆய்வு பண்ணிக்காக போகிறார்.
ம்
அன்றைக்கு வந்து பன்வாரிலால் புரோஹித் ஒரு கவர்னருக்கு அது அரசினுடைய திட்டங்கள்லையோ செயல்பாடுகளில் தலையிடுவதற்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. திமுக கருப்பு கொடி காட்டுது, கவர்னர் எதிர்த்து போராட்டம் பண்ணுறது பண்ணுறாங்க. தொடர்ந்து வந்து அதற்கு பிறகு கவர்னர் வந்து ஆய்வு பண்ணிக்க போகல. அது ஒரு எதிர்கட்சியாக திமுகவினுடைய செயல்பாடு. இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து இந்த இதை கொண்டு வரானாம் மும்மொழி கொள்கையை. இது மாதிரியான ஒரு பேச்சுக்களை வந்து நேற்றையிலேருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. குறைந்தபட்ச அறிவு இவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல. திமுக, அதாவது நான் நம்ம நம்ம பல முறை சொன்ன விஷயந்தான், திமுக பாஜக என்பது எந்த சூழலிலும் பக்கத்தில் கூட நெருங்க முடியாத அளவுக்கு கொள்கை எதிர்பார்ப்பு உள்ள கட்சி. அதனால் அப்படி இருக்க ஒரு கட்சி இருக்கும்போது அவன் என்ன சொல்ல வரான், இந்த நாடு இந்த மாநிலத்தில் நீ ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டுகளாக ஒரு திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி நடப்பதற்கான காரணமே வந்து இந்த இந்திய எதிர்ப்பு தான். இந்திய எதிர்ப்பை வந்து எப்படி வந்து திமுக ஏற்றுக்கொள்ளும்? அவன்கிட்ட திமுகட்ட போய் வந்து நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நான் வந்து பணம் கொடுப்பேன்னு சொன்னால் நீ பணமே வேணான்னு சொல்லி தான் நடத்துவாங்க. இன்னும் சொல்கிறேன், நாளைக்கு நீ சு சுத்தமாக நீ கூட பணத்தை நிப்பாட்டினா கூட ஒவ்வொரு அரசு பள்ளிக்கு அனுப்பக்கூடிய தாய்மார்களும் தங்கள் வீட்டிலேருந்து ஒவ்வொரு ரூபா கொடுத்து ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. அப்படி ஒரு நிலைமை கூட வந்தாலும் வருமே தவிர உங்களுடைய இந்த மிரட்டலுக்கோ இந்த நீங்கள் வந்து அச்சுறுத்தலுக்கோ எந்த வகையிலையும் வந்து தமிழ்நாடு தலை வணங்காது. அதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கணும். இதில் நிறையா பேச்சுக்கள் பேசுகிறாங்க.
மூன்று நாட்களுக்கு பின்பு ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார், ஏன் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டாதான் என்ன குறைச்ச, அதை நீ ஏற்றுக்கிட்டாதான் நான் நிதி தருவேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு. They have to come to the terms of the constitution. என்ன சார் கான்ஸ்டியூஷன் சொல்லுது? கான்ஸ்டியூஷன் என்ன சார் சொல்லுது நமக்கு? We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic and to secure to all its citizens என்று சொல்லுகிறது. அதுல நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஜஸ்டிஸாக இருந்தாலும் சரி, லிபர்ட்டியாக இருந்தாலும் சரி, ஈக்குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, ஃபெட்டர்னிட்டியாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று வகை வகையாக இன்னைக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார். பொழுது போகவில்லையேன்னு உட்கார்ந்து எழுதின அரசியல் சாசனம் இல்லை சார் அது. பொழுது போதவில்லையே என்று மக்களை மனதில் வைத்து இதயத்தில் வைத்து ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் இதற்காக செலவு செய்த அண்ணல் அம்பேத்கருடைய சாசனம். அந்த சாசனத்தில் எங்க சார் மும்மொழி கொள்கையை பத்தி சொல்லுது? It's a rule of law என்று சொல்லுகிறார். ரூல் எங்க சார் இருக்கு, லா எங்க சார் இருக்கு? இதை ஒத்துக்கிட்டாதான் பணம் தருவேன் யாரு சார் சொன்னா? முதல்ல தேசிய கல்விக் கொள்கைக்கும் நமக்கு எப்பொழுதும் வருட வருடம் வர வேண்டிய சமக்ர சிக்ஷா அபியான் என்கிற அந்த நிதிக்கு சம்பந்தமே கிடையாது.
அதே மாதிரி வந்து நீங்கள் அடுத்த கேட்ட கேள்வி வந்து
சாணக்கியா சேனல்ல வந்து போட்டிருக்க அந்த விஷயம் சார், உத்தரப்பிரதேசத்துல
பாண்டேயோடைய சேனல், ரங்கராஜ் பாண்டேயோடைய சேனலில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் தமிழில் பாடம் எடுக்கும் ஆசிரியர்னு போட்டு ஒரு ஃபோட்டோ மட்டும் போட்டு போட்டிருந்தேன்.
தமிழ் ஆசிரியர்
ஒரு பொய்யை வந்து வெளிப்படையாக எப்படியான சூழலில் ஒரு பொய் சொல்கிறதுன்னு இருக்கு இல்லையா? அந்த வீடியோ வந்து மாணவர்கள், இடைநிற்றல் மாணவர்களை அந்த அமித்துங்கிற வாத்தியார் வந்து தேடி போகிறாரு. தேடி போனால் விளாண்டுட்டு இருக்காங்க, வரமாட்டேங்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு அனுப்பி யூனிஃபார்ம் போட்டுன்னு சொல்லி நீ ஸ்கூலுக்கு வர வேணாம், இங்கேயே உட்காருன்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் பாடம் எடுக்கிறார். அதுவும் ஹிந்தி பாடம் தான் எடுக்கிறாரு, வேறு தமிழ் பாடம்லாம் கிடையாது. இவன் சொல்கிற மாதிரிலாம் அங்கே அங்கே இருக்கக்கூடிய மாநில மொழி பாடத்துக்கு பள்ளிக்கு வராதவர்களுக்கு வந்து அதை எடுத்து அதற்கு பிறகு அந்த பெற்றோர்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆசிரியர் இவ்வளோ வந்து மெனக்கெட்டு வராரே, தேடி வராரே. இந்த படம் தமிழில் ஒரு படம் வந்துச்சு, அது நடிச்சிருப்பார் இவர், நம்ம விமல் நடிச்சிருப்பார் இல்லையா, அது மாதிரியான ஒரு ஏட்டு பள்ளிக்கூடமாக அதை நடத்துகிறாருன்னு சொல்லிட்டு அதற்கு பிறகு வந்து பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை அனுப்பி வைத்த உண்மை கதை அது. அந்த சம்பவம் தான் வந்து வெளியாச்சு. அதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் எடுத்துகிட்டு த ஒரு தமிழ் க கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்னு சொல்லி கொஞ்சம் கூட இதே இல்லாமல் வந்து பொதுவெளியில் போட்டு பொய் சொல்கிறாரு. அவருடைய கெட்டிக்காரையும் பு புழுகையே எட்டு நாள் தாங்கும். இவன் முட்டாள்கள். ஏன்னா இவர் இவர் எப்பயுமே முட்டாள்கள் தான். முட்டாள்களுடைய புழுகு அடுத்த பத்தாவது நிமிஷம் முடிஞ்சு போச்சு. ரிவர்ஸ் சர்ச் போடுறோம், ரிவர்ஸ் சர்ச்சில் போட்டு ஃபோட்டோ எடுத்து உள்ளே போட்டோம்னா அது வீடியோவாக இருக்கா ஃபோட்டோவாக இருக்கா, எப்போ செய்தி வந்தது எல்லாமே வந்து உடனடியாக வந்துடுது இணையத்தில். இப்படி ஒரு காலத்தில் வந்து நீ வந்து இந்த மாதிரி வந்து அந்த காலத்து மாதிரி க கதை ஓட்டலான்னு பார்த்துட்டு இருக்கீங்க. இது இது ஒரு சம்பவம். அதே மாதிரி அண்ணாமலை பேசக்கூடிய தொனி,
சார், இன்னொன்று அண்ணாமலை சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, சரி நாங்க வந்து ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்துறோம், அதுல வந்து மும்மொழி கொள்கை வேணுமா இருமொழி கொள்கை வேணுமா அப்படின்ற மாதிரி போடுறோம், எப்படி வருதுன்றதை பார்த்துட்டு ஒரு முடிவை வந்து நாங்க எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
ம்
இது வந்து இந்த போராட்டங்களெல்லாம் பார்த்து அவர் வந்து சரி அப்படின்றீங்களா?
தெரு தெருவுக்கு விளக்கமா தெரிய வாங்க போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. வீட்டு வீட்டுக்கு இப்போ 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 எடுத்துகிட்டு போய்,
நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி அந்த கையெழுத்து இயக்கம் நடத்தினாலும் அதுல தமிழ் கையெழுத்துக்கள் தான் வந்து அதிகமா வரும்னு சொன்னீங்க.
ஆமாங்க, தமிழ்நாட்டில் வந்து அத்தனை கையெழுத்தும் ஆங்கிலத்திலும் தமிழ்லேருந்து தான் அவ்வளோ போகுது கையெழுத்து. ஹிந்தியில் எவ்வளோ கையெழுத்து போட போகிறாங்களா? இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க? அதாவது இவங்க ம மத்திய அரசு பணிகளுக்கு ஒரு காலத்தில் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக, நான் சொல்கிறது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக, தொண்ணூறுகளில் குளோபலைசேஷன் வர்றதுக்கு முன்னாடி, தனியார் மயமாக்கல் வருவதற்கு முன்பாக த இரண்டே வாய்ப்புகள் தான் வேலை வாய்ப்புனா. அதாவது அரசு வேலை, இது மாநில அரசினுடைய வேலை அல்லது ஒன்றிய அரசினுடைய பணி. இதுதான் வந்து செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வேலை. சம்பளம் நல்ல சம்பளம் எல்லாம், அதாவது இப்போ இது தனியாருடன் ஒப்பிட்டால் வந்து மூன்று மடங்கு நான்கு மடங்கு அதிக சம்பளமாக இருந்த ஒரு காலகட்டம் அது. அன்றைக்கு வந்து இந்தி பிரச்சார சபாவில் போய் படிக்கக்கூடியவர்கள், ஒரு கல்லூரி முடித்தவங்க அதுக்கு கூடுதல் தகுதியாக மத்திய அரசு பணிகளுக்கு எக்ஸாம் எழுதுகிறாங்க, சர்வீஸ் கமிஷன் எழுதுகிறாங்க அப்படின்னா, இல்லை ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு எடுக்கிற எழுதுகிறாங்க அப்படின்னா, இது போன்ற போகிறவர்கள் வந்து கூடுதல் தகுதியாக ஹிந்தி படிப்பாங்க. அதில் வந்து இப்போ பிராத்மிக், ராசபாஷா அது இதுன்னு வரிசையாக இருக்கும் இல்லையா, அந்த பரீட்சையெல்லாம் எழுதி தேர்வு பெற்று அதற்கு பிறகு அது ஒரு தகுதியாக வச்சுருந்தா வேலை கிடைக்கும்னு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் ஒரு காலம் இருந்தது. நீங்கள் அதற்கு பிறகு வந்து தனியார் மயமாக்கல் வந்ததுக்கு பிறகு தமிழ்நாடு தொழில் வளமிக்க நாடாக, தொழிலாளர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக மாறிடுச்சு. இப்படி ஒரு சூழலில் இந்த தே அடி அந்த தேவையும் இங்கே இல்லாமல் போயிடுச்சு. நீங்கள் நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்தி பிரச்சார சபாவில் போய் வந்து இந்தி கற்றுக்கக்கூடிய எண்ணிக்கை வந்து தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்து பெரிய வீழ்ச்சியை சந்திச்சிருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத தேவையில்லைன்னு சொல்கிறது. இன்னொன்று, ரொம்ப தேவை, நான் வந்து ஒரு வங்கியில் வேலை பார்க்குறேன் அல்லது ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன், எப்போ வேணாலும் இந்தியா முழுக்க எனக்கு என்னை வந்து மாற்ற வருவார்கள். அல்லது மற்ற குழந்தைகள், அதாவது சமச்சீர் கல்வி வந்ததுக்கு பிறகு, சமச்சீர் கல்வினா என்னென்னா மெட்ரிகுலேஷன் ஒன்று இருந்தது. எல்லாரும் போய் அரசு பள்ளியில் படிக்கிறதை விட கூடுதலாக கொஞ்சம் பணம் வச்சிருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து மெட்ரிகுலேஷனை சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கலைஞர் என்ன பண்ணுறாரு, சமச்சீர் கல்வி கொண்டு வர்றாரு. மெட்ரிகுலேஷனும் ஒன்று தான், அரசு பள்ளி ஒன்று தான், ஒரே பாடத்திட்டம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. அப்படி கொண்டு வரும்போது தான் மக்கள்கிட்ட வந்து தன்னை மே மே கொஞ்சம் ப பொருளாதாரத்தில் வந்து தன்னை மேலாக காட்டிக்கொள்ளக்கூடிய விரும்புபவர்கள், ஒன்றை விட நான் இப்போ வசதின்னு காட்டிக்கொள்ளக்கூடிய விரும்புபவர்கள் மனநிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை ரொம்ப ரொம்ப வந்து அழகாக கேட்ச் பண்ணிவிட்டு சில பேர் வந்து சிபிஎஸ்சி பள்ளிகளை வந்து ஆரம்பிக்கிறாங்க. கூடுதலாக தேவை உள்ளவர்கள் பல்வேறு ஊர்களுக்கு போகிறோம், என் பிள்ளைக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ இப்போ பல இடங்களில் பணிமாற்றத்துக்கு போகிறோம், நான் அப்போ வந்து பக்கத்து ஊருக்கு போய் வேலை செய்ய வேண்டியது இருக்குது, பக்கத்து மாநிலத்துக்கு போய் வேலை செய்ய வேண்டியது இருக்குன்னா ஒரே பா பாடத்திட்டம் வேணும். இந்தியா முழுக்க ஒரு பாடத்திட்டம்னா Central Board of School Education அந்த சிபிஎஸ்சியினுடைய பாடத்திட்டத்தில் போய் படிக்க வைக்க வைக்கிறாங்க. அதில் இல்லாமல் அதுவும் அதாவது மெட்ரிகுலேஷன் இருக்கும்போதே இருந்தது. கலைஞர் சமச்சீராக கொண்டு வந்து மெட்ரிகுலேஷனும் அரசு பள்ளி ஒரே பாடத்திட்டமாக மாற்றினதுக்கப்புறம் சிபிஎஸ்சி பள்ளிகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு. அப்போ அதில் போய் சேர்க்க ஆரம்பித்தாங்க. அப்படி சேர்க்கும்போது அங்கே ஹிந்தி இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மாநில அரசு அதுக்கு தடை சொல்கிறது கிடையாது. தமிழ்நாடு அரசு பள்ளியிலும் சரி, தமிழ்நாடு அரசு பள்ளிக்கு அந்த சமச்சீர் கல்வி இது ஏற்றுக்கொண்ட பள்ளியிலும் சரி, இருமொழி கொள்கை தான் இருக்குது. இப்படியான சூழலில் நான் வீடு வீடாக போய் நான் வந்து ஹிந்திக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்குவேன்னு சொன்னால் வீடு வீடாக போய் விளக்கமாக திட்டி வாங்க போகிறேன்னு சொல்கிறது தான் அர்த்தம்.
சார், அதே மாதிரி கேந்திர வித்யாலயா ஸ்கூல்ல வந்து மும்மொழி கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு ஸ்கூலா இருக்கு. ஆனா அங்க வந்து தமிழ்ன்ற ஒரு சப்ஜெக்ட்டும் இல்லை, அதுக்கான டீச்சர்ஸும் இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. அதுக்கு அண்ணாமலை வந்து என்ன சொல்றாரு, இல்ல நீங்க வந்து அப்பாயிண்ட் பண்ணி கொண்டு வாங்கன்ற மாதிரி அதுக்கான கடிதம் எழுதுங்க.
கடிதம் எழுதுங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்.
அதுவும் கொஞ்சம் அவருடைய அந்த நீங்க சொல்றது அந்த தொனி, அந்த சொல்ற விதமும் ரொம்ப நக்கலா கலாய்க்கிற மாதிரி.
இல்லைங்க, கேந்திரிய வித்யாலயால நான் ரொம்ப சொல்கிறேன், தமிழ் இல்லை. மற்ற பள்ளிகளை விட கேவிங்கிற அந்த அந்த இது வந்து சென்ட்ரல் போர்ட் ஆஃப் அது ஸ்கூல் எஜுகேஷனுடைய இதுதான், அது தனி சிலபஸ் கிடையாது. ஆனால் அதில் முழுமையாக முற்றாக தமிழ் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய சிபிஎஸ்சியில் கூட வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட வகுப்பு வரைக்கும் தமிழ் இருக்கும், அதுக்கு பிறகு இப்போ அது வந்து தேர்வு மொழியாக மாறிடும்னு வச்சுக்கோங்களேன். அங்கே அப்படி கிடையாது. அந்த கேவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்கேஜிலேருந்தே தமிழ் கிடையாது. அப்படியான ஒரு பள்ளி தான் அது. அது யாருக்காக அந்த ப உருவாக்கப்பட்டதுன்னா அந்த குறிப்பாக இராணுவத்தினர், அது போன்ற சி சிஎஸ்எஃப் இந்த மாதிரி தொழில் பாதுகாப்பு படை இது போன்ற இதில் வேலை செய்கிறவங்க, இவர்களுக்காக உருவாக்கப்பட்ட பள்ளி. அதில் நம்ம ரொம்ப குறைவான கட்டணங்கிறதுனால நம்ம ஆட்கள் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அது போன்ற பள்ளிகளில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் த தமிழ் ஆசிரியர் கூட கிடையாது. இவங்க சொல்கிறாங்க இல்லையா, அந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் மும்மொழி கொள்கை இருக்குன்னு சொல்லி, அப்போ வந்து நம்மளுடைய கல்வி அமைச்சர் கேட்குறாரு, அப்போ அப்போ நீ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதில் வந்து நீ யாவது க தமிழ் ஆசிரியர் நியமிச்சிருக்கணுமா இல்லையா அப்படின்னு தான் அண்ணாமலை கேட்குறாரு. நீங்கள் உடனே லெட்டர் எழுதுங்க, நான் உடனே பாஸ் பண்ணி தரேன் அப்படின்னு. ஏண்டா அதாவது இப்போ இப்போ இது நான் ஒரு சின்ன ஒரு பட்டியல் படிக்கிறேன், இங்கே பாருங்கள். அதாவது ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயாவில் இருக்கக்கூடிய மண்டபம், மண்டபத்தில் இருக்கக்கூடிய கேந்திரிய கேவி ஸ்கூலில் ஆசிரியர்கள் பேரை படிக்கிறேன் பாருங்கள். நரேந்திரகுமார் யாதவ், அங்கூர் பிரகாஷ், ஹிமாஷனு காஷ்யப், எல்லாமே சாதி பேர் இருக்குது பின்னாடி.
ம், ம்,
தமிழ்நாட்டில் எந்த ஆசிரியர் பேரும் பின்னாடி சாதி பேர் இருக்காது.
ம், ம்.
அருண்குமார் சிங், அபிஷேக் யாதவ், அபூர்வா பட்டேல், விகாஸ் குமார், தேவ் மிஸ்டர் தேவ் யாதவ், பூபேந்திர குமார் யாதவ், சஜித் குமார், சுபேந்திர பால், திவ்ய திவினேஷ் சிங், ஸ்ரீகாந்த் ஜீனா, ராகுல் குமார் சிங் சுக்லா, சஞ்சித் குமார் பிஸ்வால், அபிஜித் சுக் சுக்லா, இப்படி இருக்குது. இதாவது நம்ம ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய மண்டபத்தில் இருக்கக்கூடிய கேவி பள்ளியில் வந்து ஆசிரியர்களுடைய பேர் பட்டியல் இது. இது வந்து அந்த பள்ளியினுடைய இணையதளத்தில் இருக்குது. நான் வந்து வேற எங்கேயும் போய் எடுக்கல, ப பள்ளியினுடைய இணையதளத்தில் எடுத்து போட்டிருக்காங்க. அப்போ ஒரு பள்ளியில் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கூட வந்து நீங்கள் வட மாநிலத்திலேருந்து இறக்குமதி பண்ணியிருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு. தமிழ் ஆசிரியர்கள் எங்கேன்னு கேட்ட கேட்டோம்னா உனக்கு ஏன் கோவம் வருது அண்ணாமலைக்கு? நீ ஆசிரியர் பூராமே வந்து இறக்குமதியே அங்கேருந்து பண்ணியிருக்க. தமிழ்நாட்டில் வந்து ஆள் கிடைக்கலையா? தமிழ்நாட்டில் கேவி பள்ளிக்கு ஆசிரியருக்கு ஆள் கிடைக்கலையா? தமிழ் இந்தியாவிலே அதிக ஜிஇஆர் உள்ள மாநிலம் இல்லையா தமிழ்நாடு? இந்தியாவிலே அதிக பிஹெச்டி படித்தவங்க உள்ள மாநிலம் இல்லையா தமிழ்நாடு? இந்தியாவிலே பெண்கள் அதிகம் பிஹெச்டி படித்த மாநிலம் இல்லையா தமிழ்நாடு? அப்போ உனக்கு ஆசிரியர் கிடைக்கலையா உனக்கு? இதுதான் நமக்கு கேள்வியாக இருக்குது. எம்எட் முடிச்ச எத்தனை பெண்கள் இருக்காங்க? இவன் பூரா வந்து இந்த ஸ்கூலில் பூரா வடநாட்டிலேருந்து தான் இறக்குமதி பண்ணுறாங்க. இதில் தமிழாசிரியர்கள் நீங்கள் நம்ம போய் கேட்கணுமா? அவன் கேட்டால் உடனே போடுவான் எல்லாம்.
சார், அமெரிக்கா வெள்ளை மாளிகை வந்து ஒரு வீடியோ அகைன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இல்லீகலாக அமெரிக்காவுக்கு சென்ற இந்தியர்களை வந்து திருப்பி அனுப்பக்கூடிய அந்த வீடியோ, சங்கிலிகளை எப்படி அவங்க வந்து கட்டுறாங்க, அந்த டெமோ மாதிரி, அதாவது டெமோ வீடியோ மாதிரி இருக்கு. நாங்கள் இந்த மாதிரி தான் வந்து சங்கிலியை எடுத்து கட்டி அனுப்பிச்சி விட்றோம் அப்படின்ற மாதிரி. அதுக்கு எலான் மஸ்க் வந்து ஹஹான்னு போட்டு வாவ் அப்படின்ட்டுலாம் போட்டிருக்கிறதெல்லாம் வந்து ஹைலி நக்கலான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இந்தியாவை வந்து இந்தியா மேலேயும் மோடி மேலேயும் எனக்கு ஒரு நல்ல மரியாதை இருக்கு, ஆனா நான் கொடுக்க வேண்டிய அந்த இருபத்தொரு மில்லியன் டாலர்ஸை இனிமேல் கொடுக்க வேணாம் அப்படின்ட்டு இருக்கேன். நீங்க வந்து வாக்காளர் அதிகாரத்துக்கு நான் ஏன் நிதி கொடுக்கணும்? ஏன்னா நாங்க வந்து எங்க பொருட்களை நீங்க வந்து இறக்குமதி பண்றீங்க, அதுக்கு வந்து ஹைலி வரியை வந்து நீங்க விதிக்கிறீங்க. ஸோ நான் இது வந்து யோசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காரு.
மோடி போய் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுதான் இப்போ வந்து வரக்கூடிய செய்தி. இப்போ என்னென்னா, மோடி போனதுனால இந்தியர்களை சுயமரியாதையோடு நாடு அனுப்புறது, அதாவது சட்டவிரோதமாக குடியேறியவர்களை சுயமரியாதை அனுப்புறது, அதுவும் முடியல. இதில் என்னென்னா டெமோ வேறு கட்டுறாங்க. எப்படிலாம் செயின் கட்டி பதினாறு மணி நேரம் பதினேழு மணி நேரம் வந்து ஒரே ஒரு டாய்லெட் உள்ள விமானத்தில் இரநூத்தம்பது பேர் இரநூத்தி இருபது பேர்த்த ஏற்றி அனுப்புகிறோம் அப்படிங்கிறத வந்து காட்டுறாங்க. இதை வந்து இப்போ இப்போ ஒருத்தர் ஒரு அமெரிக்காவினுடைய ஆலோசகர், ட்ரம்புடைய ஆலோசகர் கூடிய எலான் மஸ்கே வந்து வாவுன்னு போடுறாரு. ஒரு மனித விரோதமான ஒரு நடவடிக்கை அது, அதுக்கு போச்சு. அதே மாதிரி வந்து மற்ற விஷயங்களும் போச்சு. இதெல்லாம் தாண்டி என்னென்னா, ஸ்டார்லிங்குக்கு பெங்களூரில் ஆஃபீஸ் போட்டாங்க. டெஸ்லா வரப்போகுது. டெஸ்லாவுக்கு வந்து மு முதல் கட்டமாக நேற்றைக்கே வந்து பதிமூணு பேரை வந்து வேலைக்கு தேவைன்னு சொல்லி அவங்க அறிவிப்பு வெளியிட்டாங்க. லிங்க்டின்ல வந்து எங்களுக்கு வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லி டெஸ்லா நிறுவனம் வந்து இந்தியாவில் கால் பதிக்குது. இப்போ இவர் போய் வந்து அம்பானி தொழிலையும் அதானி தொழிலையும் கெடுத்து விட்டுட்டு வந்திருக்காரு. குறிப்பாக மகேந்திரா போன்ற உள்நாட்டு கார் உற்பத்தியாளர்கள் இந்தியாவில் இருக்காங்க இல்லையா, டாட்டா மகேந்திரா போன்ற கார் உற்பத்தியாளர்களுடைய வாழ்க்கையில் விளையாடுற மாதிரி டெஸ்லாவை கொண்டு வர்றாரு. அதற்கு ஒப்பந்தம் ஒப்புதல் கொடுத்துட்டாரு. இது ரைட்டு. ஸ்டார்லிங்க்கு ஸ்டார்லிங்குங்கிறது வந்து என்னென்னா, நேரடியாக வந்து ஒரு எட்நூறு செயற்கைக்கோள்களை வந்து அவர் விண்ணில் நிப்பாட்டியிருக்காரு. அதில் வந்து நீங்கள் வந்து எங்கேருந்து வேணாலும் ஃபோன் பண்ணி பேசிக்கலாம், இப்போ டிரான்ஸ்பாண்டரே தேவையில்லைங்கிறது தான் ஸ்டார்லிங்க் ஃபோனுடைய இது. ஸோ அப்போ அந்த ஃபோனை கொண்டு வர்றதுக்கான ஒரு இதை வந்து இவர் ஒப்புதல் கொடுத்துட்டாரு. ஏன்னா அவனும் வந்து பெங்களூரில் இப்போ ஆஃபீஸ் போட்டு ஆள் எடுத்துட்டான். அப்போ வந்து ஆக மொத்தம் குஜராத்திலேயும் கைவிட்டார். கைவிட்டது மட்டும் இல்லாமல் எல்லாம் பண்ணி ரைட்டு. அதனால் எந்த பயனும் நம்ம விளைஞ்சது, எந்த பயனும் விளையலை. இவர் பேசி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமும் கூட வந்து இந்தியர்களை செயின் போட்டு கட்டி கூட்டு வரக்கூடிய காட்சிகளை வந்து ஒளிபரப்புது அப்படின்னா, அப்போ இது வந்து எவ்வளோ தூரம் வந்து இந்தியாவை அந்த நாடு மதிக்கிறதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவர் வாலண்டியராக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் பார்த்தவர் இவர். மற்றவங்கெல்லாம் வந்து அவர்களுடைய அழைப்பின் பேரில் போய் போனாங்க. இவங்க அப்பாயின்மெண்ட் எப்படியாவது கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போய் பார்த்தாரு. அதனால் எந்த பயனும் கிடையாது. இத்தனைக்கும் வந்து டெஸ்லாவை வந்து இந்திய சந்தைகளுக்கு அனுமதிக்கக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்காரு. ஸ்டார்லிங்க் நிறுவனத்தை வந்து தொலை தொலைத்தொடர்பு துறையிலேருந்து அனுமதிச்சிருக்காரு. இவ்வளவும் செஞ்சு கொடுத்தும் கூட இவர் போன எதுவுமே நடக்கலைங்கிறதான் வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியான ஒரு பயணமாக தான் அதை பார்க்க முடியும்.
இதே சமயம் வந்து அமெரிக்காலேருந்து ஒரு ரெக்வஸ்ட் இந்திய அதிகாரிகளுக்கு வச்சிருக்காங்களா சார்? அதானியுடைய அந்த ஊழல் வழ- வழக்கெல்லாம் வந்து விசாரிக்கணும் அப்படின்னா இந்திய அதிகாரிகள் வந்து இது சார்பாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டையும் வந்து வச்சிருக்காங்க. நியூயார்க் அஹ், நீதிமன்றம் ஆணையம் வந்து சொல்லியிருக்கு. அஹ், இதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
இல்லை, அந்த சட்டத்தையே வேறு ட்ரம்ப் நிப்பாட்டி வச்சுருக்காரு. இப்போ இந்த மாதிரி வெளிநாட்டு நிறுவனங்கள் மீது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இருந்து நிதி திரட்டுவதற்காக பண்ணப்பட்ட இதெல்லாம் வந்து சட்டங்களை சட்டத்தை வந்து வந்தோடனே நிப்பாட்டி வச்சுருக்காரு. அது ஒன்று தான் வந்து அதாவது ஃபேவரபுளாக பண்ணது அப்படின்னா இந்த இந்த ஒரு விஷயத்தை தான் பண்ணாங்க. இப்போ நீதிமன்றம் கேட்டிருக்கு, எப்படி வந்து உதவுவாங்க? அவங்க சொன்னதே என்னென்னா, இந்திய அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்தாச்சு, இந்திய சூரிய சக்தி ஒன்றிய அரசினுடைய சூரிய சக்தி அதிகாரிகள் சோலார் பிளான்ட் அதிகாரிகளுக்கு வந்து இப்போ பணம் கொடுத்தாச்சு, அந்த பணத்தை மூலமாக லஞ்சம் கொடுத்தது மூலமாக இந்த அஞ்சு மா ஆறு மாநிலங்கள் வந்து நாங்கள் வந்து ஆரம்பிக்க போகிறோம், க்ரீன் எனர்ஜி வந்து நாங்கள் உற்பத்தி பண்ண போகிறோம், ஸோ எங்களுக்கு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள் எங்கள் நிறுவனத்துலன்னு சொல்லி தான் அதானியினுடைய மருமகன் வந்து பணம் கேட்டிருக்காரு. இதுதான் வழக்கு. அப்போ அவங்க குற்றம் சொல்கிறதே இந்திய அதிகாரிகள் மே மேலே தான் குற்றமே. அப்புறம் எப்படி இந்திய அதிகாரிகள் ஒத்து ஒத்துழைப்பாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எப்படி, இந்திய அரசு நிறுவனங்கள் எப்படி ஒத்துழைக்கும்? இது சும்மா கண்கெட்டு கதை. ஏன்னா முதலே வந்து கே அவர் வந்து அந்த சட்டத்தையே வந்து டிஸ்மா இது பண்ணி விட்டார். அப்போ வந்து அதானியை வந்து தப்பிக்க விட்டுருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
சார், திருச்சியில குமாரவயலூர் இடத்துல முருகன் கோயிலுக்கான குடமுழுக்கு வந்து செய்யப்பட்டது. இது யாரால செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் இந்த திட்டத்தின் கீழே அர்ச்சகராக படிச்சு அந்த பதவிக்கு வந்தவங்களால வந்து செய்யப்பட்டது அப்படின்றது ஒரு அருமையான விஷயமா பார்க்கப்படுது. ஒரு பக்கம் மொழி போருக்கான ஒரு போராட்டங்கள் வந்து நடந்துட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான செயல்பாடுகளுமே நடந்துட்டு இருக்குது அப்படின்றது ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கலாம்.
திராவிட இயக்கம் வந்து குறிப்பாக பெரியாரிடமிருந்து பிரிந்து வந்த இயக்கம் தான் திமுக. ஒரு அரசியல் கட்சியாக மாறியதுக்கு பிறகு எல்லா பொதுவாக அவர்களுடைய பெரியாருடைய சில விஷயங்களை விட்டுட்டு மக்கள், பொதுமக்களுடைய பெருந்திரளான மக்களுடைய நம்பிக்கைகளில் விமர்சனங்களை வைக்கிறது இல்லை. அதுவே ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு கலைஞரிடம் தர்மகத்தான்னு சொல்லி ஒரு செய்ய முரசொலியில் ஒரு தொடரே வந்தது. அவ்வளவு திருப்பணிகளை கோயில்களில் வந்து செய்தவர் வந்து கலைஞர். அதுக்கு ஒரு அறநிலைத்துறை அமைச்சராக இருப்பவர்களை வைத்து தேடி தேடி கோயில்களில் வந்து பல்வேறு திட்டங்கள் மூலம், அதாவது சில கோயிலெல்லாம் கிராம கோயிலெலாம் வந்து யாரும் க என்னைக்காவது ஒரு நாள் பண்டிகையின் போது மட்டும் கண்டுக்கிறக்கூடிய கோயில் இருந்துச்சு. அதில் கூட வந்து ஒரு ஒரு அர்ச்சகரை நியமித்து ஒரு ஒரு வே ஒரு வேளையாவது பூஜை பண்ணக்கூடிய அளவில் வந்து கடவுள்களை கா அதாவது கைவிடப்பட்ட க க கடவுள்களை ம வந்து அவர்களுக்கான ஒரு திட்டத்தை வகுத்து அவர்களையும் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டவர் தான் கலைஞர். அந்த அளவுக்கு அவர் கலைஞருடைய ஆட்சி காலம் இருந்தது. தொடர்ந்து அதனை தொடர்ந்து எம்கேஎஸ்னுடைய ஆட்சி காலம். இவர் வந்தோடனே இவர் என்ன பண்ணுறாரு, அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆகலாம்ங்கிற திட்டம் வந்து பெரியாருடைய இதயத்தில் முள்ளாக இருக்கிறது, அதை வந்து நான் நீக்குவேன்னு சொன்னேன். ஏன்னா கலைஞர் எழுபத்தொன்னில் கொண்டு வந்தபோது அதை நீதிமன்றத்தில் போய் தடை வாங்கினாங்க. அது கலைஞருடைய இதயத்திலையும் வந்து முள்ளாக இருந்தது. அது இரண்டையுமே நீக்கியவர் யாருன்னா நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். நீக்கி தான் வந்து அந்த அனைத்து சாதியிலும் அர்ச்சகர் ஆகலாம்ங்கிற அந்த முடிவை எடுத்து பயிற்சி பெற்றவர்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி ஒரே நாளில் இன்ப அதிர்ச்சி கொடுத்த மாதிரி யாருக்கும் சொல்லாமல் திடீர்னு செஞ்ச ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தாரு. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ப வழக்குகள்லாம் போனாங்க. குறிப்பாக இந்த கு குமார வயலூர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப மிக முக்கியமாக இவர்கள் போய் சொன்னது. குறிப்பாக இந்த ஆகமம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது அந்த வேறு பிறப்பால் இந்த பார்ப்பனர்களை தவிர வேறு யாரும் கருவறைக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அவர்கள் சொல்லக்கூடிய விவகாரம் என்னென்னா, ஆகம முறை வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அந்த ஆகம முறைப்படி வந்து நாங்கள் தான் வந்து கடவுளுக்குள்ளே போய் கடவுளை தொட்டு கடவுளை சிலைகளை அலங்கரித்து பூஜை செய்வதற்கான தகுதி பெற்றவர்கள்னு சொல்கிறாங்க. அது வந்து தவறான விஷயம். எல்லா மனிதர்களும் எல்லா இடத்துக்குள்ளேயும் போகலாம் அப்படிங்கிறதான் நிலைப்பாடு. அந்த அடிப்படையில் தான் சட்டத்தை வந்து திட்டத்தின் அடிப்படையில் தான் வந்து நியமிக்கிறாங்க. குறி குறிப்பாக அந்த குமாரவயலூர் தான் வந்து முழுமையான தமிழ்நாட்டிலேயே வந்து முழுமையான ஆகமம் உள்ள ஒரு கோயில்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கோயிலில் வந்து நடந்த குடமுழுக்கு விழாவில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் திட்டத்தில் வந்து படித்து, இவர்கள் சொல்கிற மாதிரி வந்து பிறப்பின் அடிப்படையில் இல்லை, படித்து தகுதி பெற்று அதன் மூலமாக அர்ச்சகரானவர்கள் போய் வந்து குடமுழுக்கு நிகழ்த்தியிருக்காங்க. குடமுழுக்கு என்பது வந்து திராவிட இயக்கத்தினுடைய சிந்த சித்தாந்தத்தின்படி அதனுடைய நோக்கம்லாம் வந்து வே வே வேறு ஒரு கருத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்து சூத்திரர்கள் உள்ளே போய் கோயில் கட்டின கோயிலில் போய் புழங்குறாங்க. அந்த கோயிலை கட்டியவர்கள் ப பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து கோயிலை வந்து புனரமைப்பாங்க. அப்படி சூத்திரர்கள் வந்து தொட்ட இடம் வந்து தீட்டாகிவிடும். அதை வந்து தண்ணி ஊற்றி கழுவுறது தான் குடமுழுக்குங்கிறது தான் உண்மையான காரணம்ங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் தவிர்த்து பார்த்துட்டு பொதுமக்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மாதிரி செய்யலாம். இது வந்து ஒரு அந்த பார்த்திங்கன்னா வந்து அந்த பகுதியில் கூடிய மக்கள் பூரா கூடுவாங்க. அப்படி கூடும் பொழுது அதை யார் செய்கிறான்னு இருக்குல்ல பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஒரு இது ஒரு சரியான ஒரு ஜனநாயக ஆட்சி. இதை வந்து கொண்டவர் தான் நம்மளுடைய முதலமைச்சர். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப ஒரு வெற்றி கொடி நிலாவில் போய் ந நடுற மாதிரியான ஒரு சம்பவம் தான் இன்றைக்கி நடந்தது. குமாரவயலூர் கோயிலை வைத்து தான் ஒரு ஆகமம் அங்கே தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, வாதாடிட்டு இருந்தாங்க. அதனுடைய உச்சியில் ஒரு சூத்திரனை ஏற்றி நிப்பாட்டி, அவன் வேதம் கற்ற ஒரு சூத்திரனை ஏற்றி நிப்பாட்டினது தான் வந்து சமூக நீதியினுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு மைல்கல்லாக நான் பார்க்குறேன். அது இந்த சம்பவத்தை வந்து இந்த ஆட்சி காலத்தில் நடத்தியிருக்காரு. Stalin is more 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 dangerous than கலைஞருங்கிறத வந்து மீண்டும் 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 நம்முடைய முதலமைச்சர் நிரூபிச்சுக்கிட்டே இருக்கார்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.